மகளிர் இணைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ வாழைக்காய் வறுவல் செய்வது எப்படி என்பதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு வாழைக்காயை எடுத்து தோல் சீவி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது அடுப்பில் வாணலை வைத்து எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காய்ந்த உடனே கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்து அதை வந்து அரிஞ்சு வச்சுக்கணும். அரிஞ்சு வச்சுக்கிட்டு நல்லா வந்து வதக்கணும். நம்ம எது எந்த பொரியல் செஞ்சாலும் நம்ம வெங்காயத்தை வதக்கினா தான் அதனுடைய சுவை வந்து நல்லா கூடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எப்போதுமே வந்து பொரியலாக இருந்தாலும் சரி வறுவலாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி வதக்கி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து சுவை வந்து அருமையாக இருக்கும். இப்போ அடுத்தது தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளி ஒன்று எடுத்துக்கிட்டு அதையும் பொடி பொடியாக அரிஞ்சு இதில் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கணும். இப்போ வதக்கிட்ட பிறகு அடுத்தது தேவையான அளவு வந்து மொ மிளகாத்தூள் எடுத்துக்கணும். மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்துக்கணும். ஏன்னா இது வந்து நம்ம கொஞ்சமாக செய்கிறோம், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ வந்து வாழைக்காய் வந்து அதில் மஞ்சத்தூள் போட்டு வச்சுருந்தது அப்படியே எடுத்து அடுப்பில் போடணும். போட்டு அதையும் ரெண்டு வதக்கு வதக்கணும். அடுத்தது தேவையான அளவு உப்பு, கல் உப்பு அதையும் எடுத்துக்கொண்டு அதையும் வந்து இதில் போடணும். மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்துட்டு அதையும் இதை போடணும். போட்டுட்டு நல்லா வதக்கணும். இதை வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்ற வேணாம், அப்படியே ஒரு பத்து நிமிஷம் வந்து அடுப்பில் வச்சுருக்கணும். இப்போ வந்து அது நல்லா வெந்துடுச்சு. பத்து நிமிஷத்தில் நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு கமெண்ட்டில் பதிவிடுங்க. மேலும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.